ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ரெண்டு விஷயங்களை பார்க்க போறோம். ஒன்னு சிபில் கிளியரன்ஸ் செட்டில்மெண்ட்டை பத்தி பார்க்க போறோம். இன்னொன்று என்னன்னா Debt Consolidation, அதை பற்றி பார்க்க போறோம். ஸோ இது ரெண்டுமே கண்டிப்பா ஒரு லோன் எடுத்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வாங்க பார்க்கலாம். அதாவது இது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது ராஜேஷ் அப்படின்றவர் Debt Consolidation அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அப்புறம் ரிதி அப்படின்றவங்க CIBIL கிளியரன்ஸ் செட்டில்மெண்ட் ஐடியா சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டையுமே சுருக்கமா ரொம்ப சிம்பிளா பாத்திரலாம். முதல்ல CIBIL கிளியர் செட்டில்மெண்ட் ஐடியா பத்தி பாத்திரலாம். CIBIL கிளியர் அப்படின்றது நம்ம டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் எல்லாத்தையுமே பேமெண்ட் பண்ணாதான் கிளியர் ஆகும். சில நேரங்கள்ல சில கம்பெனிகள் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பேங்க்ல வந்துட்டு வாங்கியிருக்கேன், எனக்கு இல்லை, ஸோ மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன். என்னன்னா இந்த CIBIL கிளியரன்ஸ் அவங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு போயிட்டு இருந்துச்சு. அவர் டோட்டலா ஓரளவுக்கு பணம் கட்டிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல இவங்களுக்கு அந்த இயர் எண்ட் க்ளோசிங் வரும் பொழுது அவங்க என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, CIBIL கிளியரன்ஸ் ஐடியா, அதாவது அவங்க எவ்வளவு அமௌண்ட் எடுத்திருக்காங்களோ அந்த அமௌண்ட் மட்டும் கட்டினா போதும், சிபிலை நாங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. இந்த CIBIL கிளியரன்ஸ் அப்படின்றது யார் என்ன சொன்னாலும் இதெல்லாம் நீங்க லெட்டர் மூலியமா தான் வாங்கிக்கணும். CIBIL கிளியரன்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா எடுத்து பேமெண்ட் பண்ணதுக்கு சமம் தான் அதெல்லாமே. ஒருவேளை நீங்க இன்ட்ரெஸ்ட் வேவர் பண்ணி அது கட்டுறாங்க பாத்தீங்களா, அதுல செட்டில்மெண்ட் போயிடும். CIBIL கிளியரன்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா பேமெண்ட் பண்ணி அதை வந்துட்டு எப்படி ப்ராப்பரா க்ளோஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் வரும். இன்ட்ரெஸ்ட் வேவர் பண்ணிக்கிட்டு அவங்க தரப்புல இருந்து அதை அக்னாலேஜ், அதாவது அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கான லெட்டர் அப்படின்றது அவங்க கொடுக்கணும். இன்னும் வேற ஒரு CIBIL கிளியரன்ஸ் இருக்கு. நீங்க இதை கேட்டீங்களா அதை கேட்டீங்களான்னு தெரியல, ஏன்னா டியூரேஷன் பெருசா போயிடும். அதனால வேற CIBIL கிளியரன்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்றேன். உங்களுக்கு வேணும்னா இல்ல பிரதர் நான் வேற ஒரு வீடியோ கேட்டேன் அப்படின்ற மாதிரி கீழே கமெண்ட் பண்ணுங்க sister, sorry brother or sister. Consolidation அப்படின்றது ஒருங்கிணைப்புன்னு சொல்லுவாங்க. அதுவும் Debt Consolidation அப்படின்றது அதாவது கடன் ஒருங்கிணைப்பு. இப்ப நமக்கு நிறைய கடன் இருந்துட்டு இருக்குன்னா அந்த கடன் எல்லாத்தையும் ஒரு சேர மாத்தி, இப்ப நான் ஒரு 4-5 இடத்துல கடன் வாங்கி வச்சிருக்கிறேன், அந்த கடனை கரெக்டா பேமெண்ட் பண்ணிக்கிட்டு வரேன். ஆனா என்னால அதை எல்லாத்தையும் ஒரு சேர கட்ட முடியல, மாசம் மாசம் இதுக்கு ஒருக்க அதுக்கு ஒருக்க நான் அக்கௌண்ட்ல பணம் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில ஒவ்வொரு ஃபைனான்ஸும் பேங்க்கும் கொடுக்கக்கூடியது அந்த Debt Consolidation அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு IDFCல போயிட்டு இருக்குது, ICICI பேங்க்ல தெரில, நான் கேள்விப்படல. ஆனா ஒருத்தர் சொன்னாரு, பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. அதையும் நீங்க வந்துட்டு இதன் மூலியமா அனுபவிச்சுக்க முடியும். அண்ட் அதே போல இதனுடைய நன்மைகள் என்னன்னா உங்களுக்கு வட்டி குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இஎம்ஐ உங்களுக்கு வந்துட்டு எல்லா இஎம்ஐ சேர்த்து ஒரே இஎம்ஐயா மாறிடும். கிரெடிட் ஸ்கோர் உங்களுக்கு கண்டிப்பா மேம்படும். அதுக்கு அடுத்தது மன அழுத்தம் அப்படின்றது குறையுங்க. இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இது ஒரு புதிய லோன் அப்படின்றதுனால இன்ட்ரெஸ்ட் உண்மையிலேயுமே குறைஞ்சிருக்கா அப்படின்றத நீங்க பாத்துக்கணும். ஏன்னா குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஆனா குறைஞ்சிருக்காது. Processing fees and return charges எல்லாம் இருக்கான்றதை நீங்க கம்பல்சரி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது இதை கம்பேர் பண்ணக்குள்ள அது அதிகமா வருதா அப்படின்றத பார்க்கணும்.
சிக்கலான ஆப்லலாம் நீங்க போயிட்டு சந்தேகப்படக்கூடிய நிறுவனம், சிக்கலான ஆப் இந்த மாதிரி இதுலலாம் நீங்க தயவு செஞ்சு இதை Debt Consolidation அப்படின்றதுக்குள்ள போயிடாதீங்க. ஏன்னா இது நிறைய வந்துட்டு இந்த சில அப்ளிகேஷன்லாம் உள்ள வந்து சும்மா பேருக்காக காசை மட்டும் வாங்கிக்கிறாங்க. அவங்க அங்க வந்துட்டு ஒரு அறிவுரை கொடுத்துட்டு போயிடுறாங்க. இங்க நம்ம வந்துட்டு ஃப்ரீயா சொல்றதை அவங்க காசு வாங்கிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்களா? அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கு, கவனமா இருங்க. இதை பற்றி மேலும் உங்களுக்கு விளக்கம் தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்க இதை பற்றி கேட்குற கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா ரிப்ளை வந்துட்டு வீடியோ அப்படின்றது கிடையாது, நான் டெக்ஸ்ட் மூலியமா உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.